வேலூர் மாவட்டத்தில் வைட்டமின் ஏ குறைபாடு தடுப்பு மற்றும் தீவிர வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி வேலூர் அருகே சத்துவாச்சாரி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையத்தில் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், வைட்டமின் ஏ குறைபாடு முகாமானது இம்மாதம் 30ஆம் தேதி வரை துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் புதன் மற்றும் ஞாயிற்று கிழமைகள் தவிர மற்ற நாட்களில் நடைபெறும் என்றும் கூறினார். இந்த முகாமில் 6 மாதம் முதல் 5 வயது வரை உள்ள 95,633 குழந்தைகள் பயன்பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து திரவம் அளிக்கும் பணியில் கிராம சுகாதார செவிலியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் உள்பட 1249 பேர் ஈடுபட்டுள்ளனர் என்றும் கூறினார். மேலும் தீவிர வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் அடுத்த மாதம் இறுதி வரை நடைபெற இருப்பதாகவும், இந்த தடுப்பு முகாம் மூலம் மாவட்டத்தில் 5 வயதிற்குட்பட்ட 1,02,512 குழந்தைகள் பயனடைவார்கள் என்றும் கூறினார். இந்த தீவிர வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் பணியில் 1075 அங்கன்வாடி பணியாளர்கள், 221 கிராம மற்றும் நகர்ப்புற சுகாதார செவிலியர்கள், 60 ஆஷா பணியாளர்கள் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்த முகாம்களில் ORS மற்றும் துத்தநாக மாத்திரைகள் வழங்கப்படும் என்பதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் தெரிவித்தார்.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள 5 வயதிற்கு உட்பட்ட 1,02,000 குழந்தைகளுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து இன்று வழங்கப்படுகிறது. PHCயில் இந்த பணி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அனைத்து அங்கன்வாடி மையங்கள், PHC மற்றும் HSC health sub centre அனைத்து இடங்களிலும் ORS கரைசல், விட்டமின் ஏ போன்ற மருந்துகள் வழங்கப்படும்.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி மேம்படுத்தவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் மாவட்டத்தில் 52,000 சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு நெல், எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள் உள்ளிட்ட 14 வகையான தானிய வகைகளுக்கு ஆதார விலை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு வேளாண் விளைபொருட்களுக்கு ஆதார விலை உயர்த்தி வழங்க ஒப்புதல் அளித்துள்ளதால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்பொழுது,
பெருமாள் ரெட்டியார், தமிழக விவசாயிகள் சங்கத்தின் வேலூர் தலைவராக செயல்பட்டு வருகிறேன். பாரத பிரதமர் அவர்கள் குவிண்டால் நெல்லுக்கு உயர்த்தி ஆணையிட்டு உள்ளார்கள். இது 14 வகையான தானியங்களுக்கு வழங்கியுள்ளார். ஏற்கனவே லட்சக்கணக்கான விவசாய மக்களுக்கு, ஏழை பாமர மக்கள், சிறு குறு ஆகியோருக்கு 6000 ரூபாய் வழங்கியுள்ளதை போலவே இந்த நெல்லுக்கும் விலை உயர்த்தி உள்ளது சந்தோஷம்.
என் பேர் கருணாமூர்த்தி. நான் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியை சேர்ந்த விவசாயி. மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகளுக்குன்னு பருப்பு வகைகள், தானிய வகைகள், சிறுதானிய வகைகள் எல்லாத்தையும் வந்து விலை ஏற்றி ஆதார விலையை ஏற்றிருக்காங்க. இது விவசாயிக்கு மிக ஒரு பயனுள்ளதாக இருக்குது. மத்திய அரசின் செயல்பாட்டை வந்து அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தி கொண்டு இந்த திட்டம் வந்து எங்களை போல விவசாயிகளுக்கு வரவேற்பு உள்ள ஒரு விஷயமா இருக்கு.
வேலூரில் அண்மையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். இப்பேரணி வேலூர் கோட்டை எதிரே உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகில் தொடங்கி சாரதி மாளிகை, அண்ணா சாலை, ஆபீசர் லைன், கோட்டை வட்டச்சாலை ஆகிய முக்கிய சாலை வழியாக சென்று பொதுமக்களுக்கு போதைப்பொருள் எதிர்ப்பு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இறுதியாக வேலூர் நேதாஜி விளையாட்டு அரங்கில் பேரணி நிறைவடைந்தது. விழிப்புணர்வு பேரணி குறித்து மாணவ மாணவிகள் கூறும்பொழுது, போதை பழக்கத்தினால் பலர் அடிமையாகி தங்கள் வாழ்க்கையை சீரழித்து வருகிறார்கள் என்றும், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருப்பதாகவும், மேலும் தங்கள் பகுதிகளில் இருக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் என்று கூறினார்கள்.